வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
sindhu நதி எங்களுடையது, அந்த நதி எங்களுடையதாகவே தொடர்ந்து இருக்கும் என்று பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் Bilawal பூட்டோ தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் sindhu நதியில் தண்ணீர் ஓடாவிட்டால் இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும் என்று பகிரங்க மிரட்டலை விடுத்திருக்கிறார். உள்நாட்டு பாதுகாப்பில் கோட்டை விட்ட இந்தியா மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக பாகிஸ்தானை பலிகடா ஆக்குகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். pahalgam பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து இந்தியா பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பாகிஸ்தான் உடனான sindhu நதிநீர் ஒப்பந்தத்தையும் இந்தியா நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த நிலையில் sindhu நதி விவகாரத்தில் பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் Bilawal பூட்டோ பகிரங்க மிரட்டல் விடுத்திருக்கிறார். sindhu நதியில் தண்ணீர் ஓடாவிட்டால் இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும் என்று மிரட்டல் விடுத்து பேசியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் இருக்கிற இடம் pahalgam. இந்த இடத்திற்கு நாடு முழுவதும் இருந்து கோடை காலங்களில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். பஹல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் பெரிய தாக்குதலை நடத்தினர். சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட இந்த கொடூரமான தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான டி ஆர் எஃப் பொறுப்பேற்றது. தடை செய்யப்பட்ட இந்த அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் உதவி செய்து வருவதாக கூறப்படுகிறது. pahalgam தாக்குதலை அடுத்து இந்தியா உடனடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவர்களுக்கு கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு தண்டனை கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி சூளுரைத்தார். எதிர்க்கட்சிகளும் மத்திய அரசு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆதரவாக இருப்போம் என்று கூறியுள்ளன. sindhu நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்த இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு நீர் கூட போகாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது. sindhu நதிநீர் நிறுத்தப்பட்டால் பாகிஸ்தானில் கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எண்பது சதவீத விவசாயம் பாதிக்கப்படும் என்பதால் அந்த நாடு அலறத் தொடங்கி இருக்கிறது. இந்தியாவினுடைய இந்த நடவடிக்கையால் அச்சமடைந்திருக்கிற பாகிஸ்தான் மிரட்டல் விடுக்கும் வகையில் தொடர்ந்து பேசி வருகிறது. sindhu நதிநீர் நிறுத்தப்பட்டால் அதை போராகவே கருதுவோம் என்றும் பாகிஸ்தான் பேசியிருந்தது. தன்னுடைய வான்பரப்பில் இந்திய விமானங்கள் பறக்கவும் தடை விதித்திருக்கிறது. தற்போது எல்லையிலும் அத்துமீறி துப்பாக்கிச் சூடு நடத்தி வருகிறது. பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலுக்கு இந்தியாவும் தக்க பதிலடியை அளித்து வருகிறது. இதற்கிடையே பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியினுடைய தலைவருமான Bilawal பூட்டோ சர்தாரி மிரட்டல் விடுக்கும் வகையிலே பேசியிருக்கிறார். பாகிஸ்தானில் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிற Bilawal பூட்டோ, இந்தியாவிற்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், sindhu நதி எங்களுடையது, அந்த நதி எங்களுடையதாகவே தொடர்ந்து இருக்கும். ஒன்று நமது தண்ணீர் அந்த நதியில் பாயும், இல்லை என்றால் இந்தியர்களினுடைய ரத்தம் பாயும் என்றும் தங்களுடைய உள்நாட்டு பாதுகாப்பில் கோட்டை விட்ட இந்தியா மக்களின் கவனத்தை திசை திருப்ப பாகிஸ்தானை பலிகடா ஆக்குகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாகிஸ்தானுடைய கராச்சி நகரிலே கையெழுத்தானது. இந்த உடன்படிக்கையில் அப்போதைய இந்திய பிரதமர் நேரு, பாகிஸ்தான் பிரதமர் முகமது அயூப் கான் ஆகியோர் உலக வங்கி சார்பில் இலிப் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியா மற்றும் இந்தியா வழியாக பாகிஸ்தானுக்கு செல்லும் ஆறு ஆறுகளை பயன்படுத்துவது தொடர்பாக தீர்வு காணப்பட்டது. மேற்கு ஆறுகளான சிந்து, ஜீலம் மற்றும் செனாப் ஆகிய மூன்று ஆறுகளுடைய உரிமை பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஆறுகளின் நீரை இந்தியா முன் உற்பத்தி போன்ற திட்டங்கள் மற்றும் குடிநீருக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. கிழக்கு ஆறுகளான ராவி, பியாஸ், சட்லஜ் ஆகிய மூன்று ஆறுகளுடைய நீர் முழுவதையும் இந்தியா பயன்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நதிகளில் இருந்து எவ்வளவு நீரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். சிந்து நதிநீர் அமலில் இருந்ததால் இந்த நதிகளின் குறுக்கே அணைகள் கட்டுவதற்கும் நீரை எடுப்பதற்கும் இந்தியாவால் முடியாமல் போனது. தற்போது இந்த நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டிருப்பதால் இந்த தடை நீக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் இனி இந்தியா புதிய அணைகள் கட்டும், அதே போல் ஆற்றின் போக்கை திசை திருப்பி கங்கை அல்லது யமுனையுடன் சேர்க்கும் வாய்ப்பு உருவாகி இருப்பதாக கூறப்பட்ட நிலையில்தான் தற்போது பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் Bilawal பூட்டோ பேசியிருக்கிறார். சிந்து நதியில் தண்ணீர் ஓடாவிட்டால் இந்தியர்களின் ரத்தம் ஓடும் என்று மிக பகிரங்கமான ஒரு மிரட்டலை அவர் விடுத்திருப்பது மிகப்பெரிய சர்ச்சையையும் அதிர்வலைகளையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.